Hi friends, welcome to Moolihai channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆகாச கருட கிழங்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இங்கிலீஷில் ரெட்ஃப்ரூட் க்ரீப்புன்னு சொல்லுவோம். இந்த கிழங்கு எங்கே வளரும்னு பார்த்தீங்கன்னா மலைகளிலும் காடுகளிலும் தான் இந்த கிழங்கு வந்து வளரும். இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை, அது தானாக கிடைக்கிற தண்ணியால் அது வளரும். இந்த கிழங்கால் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதானே யோசிக்கிறீங்க? வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். இந்த கிழங்குனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், தோல் பிரச்சனைகளை குணப்படுத்தும், பாடி ஹீட்டை பேலன்ஸாக வைக்க இது உதவுது, மூட்டு வலி, காயங்களுக்கு இதை யூஸ் பண்ணலாம். ஒபேசிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் எடை அதிகரிக்கிறவங்களுக்கு இதை யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. பூச்சிக்கடி இது ரொம்பவே குணப்படுத்தும். இந்த கிழங்கை நம்ம பேஸ்ட் மாதிரி பண்ணி பாம்பு கடிக்கிற இடத்துல ராவணும்னா இது ரொம்பவே நல்ல மருந்தாக இருக்கும் பாம்பு கடிக்கு. முக்கியமாக இதை நம்ம வாசலை கட்டி தொங்க போட்டோன்னா பில்லி சூனியம் அந்த மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ள அண்டாது. நெகட்டிவ் எல்லாத்தையும் வெளியில் ஏற்றிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் மட்டும் தான் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் ஆகாச கருட கிழங்கை நீங்கள் வீட்டில் வாசல் முன்னாடி நீங்கள் தொங்க போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வித்தியாசம் நிறையவே தெரியும். இது எங்கே கிடைக்கும் தானே யோசிக்கிறீங்க? இப்போவே போய் மூலிகை டாட் இன்ல ஆகாச கருட கிழங்குன்னு பாருங்கள், அங்கே இருக்கும். ஆர்டர் பண்ணி இப்போவே வாங்கிக்கோங்க. எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த ஆகாச கருட கிழங்கு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாவே வித்தியாசங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போவே போய் மூலிகை டாட் இன்ல ஆகாச கருட கிழங்கை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஓகே, மூலிகை சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.